வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். விவசாயிகளின் உர மானியம் குறித்து அரசாங்கம் எடுக்கவுள்ள தீர்மானம். வருமான வரி விபரத்திரட்டை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் நீடிப்பு. மென்ட்ரிஸ் நிறுவனத்தின் மதுபான உற்பத்தி உரிமம் இடைநிறுத்தம். கடந்த இருபத்தி நாலு மணித்தியாலங்களில் இஸ்ரேலின் தாக்குதலில் முப்பது பேர் பலி. இனி விரிவான செய்திகள். தேசிய உற்பத்திக்கான உரமானியத்தை திறம்பட சேகரிக்கும் நோக்கில் கியூ ஆர் குறியீடு முறையை அறிமுகப்படுத்துவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் சிறிய மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. எதிர்வரும் மாதங்களில் நுகர்வோருக்கு அரிசியை நியாயமான விலையில் தட்டுப்பாடு இன்றி வழங்க வேண்டியதன் அவசியத்தை சிறு மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்களிடம் சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அதற்காக எடுக்க வேண்டிய அவசர நடவடிக்கைகள் குறித்தும் அவர்களுடன் கலந்துரையாடியுள்ளார். மக்களுக்கு தட்டுப்பாடு இன்றி அரிசியை வழங்கும் வகையில் நாட்டின் சேமிப்பு கையிருப்பு வசதிகளை அதிகரிப்பதற்கு மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பிலும் அதன் போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. மேலும் நாட்டு அரிசி பெறுமதி சேர்ப்பு பொருட்களுக்கு பயன்படுத்துவதால் நுகர்வோருக்கு தேவையான இருப்புகளை குறைப்பது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான வருமான வரி விபரத்திரட்டை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. இறைவரி சட்டத்தின் ஏற்பாட்டுக்கமைய வருமான வரி செலுத்துனர்கள் ஒவ்வொரு மதிப்பீட்டாண்டு முடிவடைந்த திகதியிலிருந்து எட்டு மாதங்களுக்குள் வருமான வரி விபரத்திரட்டை சமர்ப்பித்தல் வேண்டும். அதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரி மதிப்பீட்டாண்டுக்கான விபரத்திரட்டை சமர்ப்பிப்பதற்கான இறுதி திகதியாக கடந்த நவம்பர் முப்பதாம் திகதி நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. எனினும் கடந்த நவம்பர் இருபத்தி மூன்றாம் திகதியிலிருந்து நாட்டில் சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் வரி செலுத்துவோர் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட கணக்காளர்கள் வரி விபரத்திரட்டை சமர்ப்பிப்பதில் சிரமங்களை எதிர்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான வரி மதிப்பீட்டாண்டுக்கான விபரத்திரட்டை எதிர்வரும் ஏழாம் திகதி அல்லது அதற்கு முன்னர் சமர்ப்பிப்பதற்கு மேலதிக கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. எனவே முன்னதாக வருமான வரி விபரத்திரட்டை சமர்ப்பிப்பவர்களுக்கு எந்தவித அபராதமும் விதிக்கப்பட மாட்டாது என்பதுடன் வழக்கு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படாது எனவும் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது.
அஞ்சு தசம் ஏழு பில்லியன் வரி மற்றும் மேலதிக கட்டணங்களை செலுத்த தவறியதன் காரணமாக டபிள்யூ எம் மென்ட்ரிஸ் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட மதுபான உற்பத்தி உரிமம் இன்று முதல் இடைநிறுத்தப்பட உள்ளது. மதுவரி திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. வரி நிலுவையை செலுத்தாது தொடர்ந்தும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுமாயின் அந்த நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட ஏனைய அனைத்து மதுபான உற்பத்தி உரிமங்களும் எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்கு பின்னர் புதுப்பிக்கப்படாது என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். பாலஸ்தீனியர்கள் மீது கடந்த இருபத்தி நாலு மணித்தியாலங்களில் இஸ்ரேல் மேற்கொண்டுள்ள தாக்குதலில் முப்பது பேர் கொல்லப்பட்டுள்ளதாக காசாவின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் குறித்த தாக்குதலில் எண்பத்தி நாலு பேர் காயமடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. காசாவின் மத்திய பகுதியில் உள்ள எதிலிகள் முகாம் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட ஆளில்லா விமான தாக்குதலில் நாலு சிறுவர்கள் கொல்லப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை காசாவின் வடபகுதியில் அமைந்துள்ள மருத்துவமனையில் நூற்றிற்கும் மேற்பட்ட நோயாளிகள் உயிரிழக்கும் நிலையில் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த மருத்துவமனையை இலக்கு வைத்து இஸ்ரேலிய படைகள் தாக்குதலை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.